அந்த காலத்து காதல் மாதிரி இந்த காலத்து காதல்லாம் இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் இருந்த நட்பு மாதிரி இந்த காலத்தில் பெருசாக யாரும் நட்பை மதிக்கிறது இல்லை, நட்பை பெருசாக பார்க்கறது இல்லை. நண்பனுக்காக உயிரை கொடுக்க ரெடியாக இருந்ததெல்லாம் அந்த காலம். ஆனால் கூட இருந்தே நண்பனுக்கு குழிப்பறிக்கிறது தான் இந்த காலம் அப்படின்ற மாதிரி மாறிப்போச்சு. அதுவும் பல வருஷமாக ஒன்றா மண்ணா பழகி உயிராக இருந்த நண்பர்களை பெரும்பாலான நேரத்தில் பிரிக்கிறது பணம் தான். என்னைக்கோ ஒரு நாள் அவசரத்துக்காக நண்பன்கிட்ட வாங்கின கடனை திரும்ப அவனுக்கு அவசர தேவை ஏற்படும் போது கொடுக்க முடியாமல் போகிறதுனால உடஞ்ச பல நட்புகள் இங்கே அதிகம். ஆனால் அந்த காலத்துலலாம் நண்பர்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக Neeya Naana ஷோ ஒன்றும் இல்லை, கோபிநாத் தன்னோட நண்பனை பற்றி சொல்கிறாரு. அதில் பண ரீதியாக அவங்களுக்குள்ள நடந்துக்கிட்ட ஒரு அழகான நினைவையும் ஷேர் பண்ணுறாரு. அது என்னென்னா, நான் சென்னைக்கு வந்த புதுசில் ஒரு பெரிய நேஷ்னல் மீடியாவில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ திருச்சியிலேருந்து என்னை பார்க்குறதுக்கு என்னோட நண்பன் வந்திருந்தான். அவனை கூட்டிகிட்டு ஊரை சுற்றுறதுக்காக செலவு பண்ணுறதுக்காக பணம் எடுக்கிறதுக்கு ஏடிஎம் பக்கம் போயிருந்தோம். அது ஏடிஎம் புதுசாக அறிமுகப்படுத்தின காலகட்டம். அதில் கார்டை சொருகி பின் நம்பரை போட்டு பணம் எடுக்கும்போது ஒரு மிஷின்குள்ளேருந்து பணம் வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமா எங்களுக்கு தெரிஞ்சது. அதை ரசிச்சுக்கிட்டே பணம் எடுத்துட்டு ஏடிஎம்லேருந்து வந்த பில்லை என் நண்பன் எடுத்துக்கிட்டான். அதை அவன் பத்திரமாவும் வச்சுக்கிட்டான். ஊருக்கு போனதுக்கப்புறம் எனக்கு அவன்கிட்ட இருந்து ஒரு கடிதாசி வருது. கூடவே 500 ரூபா பணமும் மணி ஆர்டரில் வருது. அந்த கடிதாசியில், சென்னையில் நீ ஏதோ பெரிய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு நினச்சேன், ஆனால் உன்னோட அக்கௌண்ட் பேலன்ஸில் வெறும் 113 ரூபா தான் இருக்குது. கஷ்டப்படுறேன்னா என்கிட்ட கேளுடா, நான் நிறைய சேர்த்து வச்சுருக்கிறேன், எப்போ வேணாலும் என்கிட்ட பணம் கேளு, உனக்கு நான் அனுப்புகிறேன். ஆனால் நிஜமாவே கோபிநாத் ஒரு பெரிய கம்பெனியில் தான் வேலை பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. கை நிறையா சம்பாதிக்கவும் செஞ்சிட்டு இருக்கிறாரு. ஆனால் தன்னோட நண்பன்கிட்ட பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னு சொல்கிற, உன்னோட சம்பளம் எவ்வளவு, எவ்வளவு சம்பாதிக்கிற, அதிகமாக செலவு எதுவும் பண்ணுறியா அப்படின்னு எந்த ஒரு கேள்வியும் கேட்காம தன்னோட நண்பனோட பேங்க் பேலன்ஸ் 113 ரூபாய் இருக்கிறத பார்த்துட்டு மனசு வருந்தி ஊருக்கு போயிட்டு தான் சேர்த்து வச்ச 500 ரூபாய் காசை போட்டு விட்டுட்டு செலவுக்கு பணம் வேணும்னா எப்போ வேணால் கேளுடான்னு சொல்கிற அந்த மனசு இருக்குது பாருங்கள், அதுதான் உண்மையான நட்பு. ஊர்லேருந்து ஒருத்தன் போயிட்டு சென்னையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறது நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷன் நினச்சா அது தப்பில்லை, அது பெரிய விஷயமும் கிடையாது. அவரோட ஃப்ரெண்டே ஊரில் கஷ்டத்தில் தான் இருக்கிறாரு. இந்த 500 ரூபாங்கிறது அவர் சம்பாதிச்ச பணம் கிடையாது, சேர்த்து வச்ச பணம். சம்பாதிச்ச பணத்தை கொடுக்கறத யார் வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் சம்பாதிச்சது போக தனக்காகவும் தன்னோட குடும்பத்துக்காகவும் சேர்த்து வச்ச பணத்தை நண்பனுக்காக எடுத்து கொடுக்கறதுங்கிறது இருக்குல்ல, அதை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. இன்றைக்கி கோபிநாத் எத்தனை கோடி வேணாலும் சம்பாதிச்சிருக்கலாம், ஆனால் அவரால் அந்த ஒரு 500 ரூபாயை என்றைக்கும் மறக்க முடியாது. இன்றைக்கி காலகட்டத்தில் இப்படியான நண்பர்கள்லாம் இருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு அப்படி யாராச்சும் நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களோட பேர் என்னன்றதை கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.